டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா துர்கா. இவங்க இப்போ பேசுகிறத வந்து நான் இப்போ ப்ளே பண்ணுறேன், அதை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இவங்க பண்ணது குழந்தை திருமணமா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
எந்த புருஷனுக்கும் கல்யாணம் ஆன தேதி தெரியாது. ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி உனக்கு வேலை வந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ஒரு வேலை வந்தது வச்சதுதான் எங்க கல்யாண தேதி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் நமக்கு கல்யாணம் ஆச்சு.
பதினொன்று, ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ரெண்டாயிரத்தி உங்களுக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் எத்தனை வருஷம் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து இருபத்தி ஏழா?
ம் இருபத்தெட்டு.
எனக்கு வந்து இருபத்தி நவம்பர் வந்து இருபத்தி எட்டு. சரி ஓகே, எனக்கு வந்து இருபத்தி எட்டு ஆகுது.
ம்
எங்க வீட்டுக்காருக்கு வந்து நாற்பது.
நாற்பது வயசு, பன்னெண்டு வருஷம் இருக்கு.
பன்னெண்டு வருஷம் வந்து எங்க ரெண்டு பேத்துக்கும் டிஃப்ரெண்ட்.
டூ டேஸ் முன்னாடி வந்து துர்கா வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து இவங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, ஓகேங்களா. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மேரேஜ் ஆகிடுச்சு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ மேரேஜ் ஆகி ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் ஆகிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களோட வயசு துர்காவுக்கு வந்து இருபத்தெட்டு வயசும் அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து நாற்பது வயசும், கிட்டத்தட்ட பன்னெண்டு வயசு டிஃப்ரெண்ட்டு. அப்போ துர்காவுக்கு வந்து இருபத்தெட்டு வயசு, ஓகேங்களா. ஸோ இவங்களுக்கு மேரேஜ் ஆகி பதிமூணு வயசு ஆச்சுன்னா அப்போ இருபத்தெட்டில் பதிமூணு போச்சுன்னா இவங்களுக்கு பதினஞ்சு வயசில் மேரேஜ் ஆகியிருக்கு, கரெக்டாக இல்லையா? இவங்க சொல்கிற கணக்குப்படி இவங்களுக்கு பதினஞ்சு வயசில் மேரேஜ் ஆகியிருக்கு. ஸோ பதினஞ்சு வயசில் மேரேஜ் ஆச்சுன்னா அப்போ இது ஒரு குழந்தை திருமணம் தானே. ஒரு பொண்ணு வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு பதினெட்டு வயசு ஆகணும். அப்போ பதினஞ்சு வயசில் மேரேஜ் ஆகியிருக்குன்னா இது ஒரு குழந்தை திருமணமான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரில, இது வந்து குழந்தை திருமணமா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.